إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுக்கோட்டை நகர கிளை மற்றும் அனப்பன்வயல் மதரசாவின் சார்பாக இங்கே மெகாபோன் பிரச்சாரம் நடைபெற இருக்கிறது. இந்த பிரச்சாரத்தில் வஹியை பின்பற்றி வாழ்வோம் என்ற தலைப்பிலே சில செய்திகளை இங்கே நாம் காண இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே ஒரு முழுமை பெற்ற மார்க்கம் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மார்க்கத்தில் யாரும் எந்த செய்தியையும் கூட்டவோ அல்லது குறைக்கவோ முடியாது. ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், அது திருமறை குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மரணித்த அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து சம்பவங்களின் தொகுப்பாக தொகுக்கப்பட்ட ஹதீஸினுடைய அடிப்படையிலும் அமைந்திருக்கும். அவர்களுடைய சொல், செயல் மற்றும் அவர்களுடைய அங்கீகாரத்தை மட்டும் வைத்து அதை ஹதீஸ் என்று சொல்வார்கள். திருமறை குரானும் ஹதீஸும் சேர்ந்ததுதான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் வஹி செய்திதான். அல்லாஹ்வும் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், இவர் பேசுவது வஹியை மட்டும்தான் பேசுவார் என்று திருமறை குரானிலே அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவருடைய கடைசி ஹஜ்ஜினுடைய நேரத்திலே அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். 5வது அத்தியாயம் 3வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கான மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தினுடைய அனைத்து சட்டங்களையும் இறைவன் சொல்லி முடித்து விட்டான். இதற்கு பிறகு இஸ்லாத்தில் புதிதாக எந்த சட்டமும் வராது என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழுமை பெற்று விட்டது, இஸ்லாத்தை அல்லாஹ் மார்க்கமாக பொருந்தி கொண்டான் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட மார்க்கத்துல பிற்காலத்தில் சில மாற்றங்களை சில உலமாக்கள் கொண்டு வந்து உள்ளே செஞ்சிடறாங்க, திணித்து விடுகிறார்கள். மதுகபு என்ற பெயராலும் மார்க்கத்திற்கு முரணான விதத்தான காரியங்களாலும் என்ன செய்யப்படுகிறது, சில வழிகட்ட கொள்கைகள் என்ன செய்யப்படுகிறது, மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்படுவதை பார்க்கிறோம். வஹீ அல்லாத அனைத்துமே என்ன செய்தான், வழிகேடுதான். நீங்கள் நன்மை என்று எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு இறைவனுடைய அங்கீகாரம் இல்லை என்றால் அது எல்லாமே வழிகேடுதான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தது மட்டும்தான் மார்க்கம். அவர்கள் காட்டி தராத எதுவும் மார்க்கமே கிடையாது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒரு கட்டத்திலே யூதர்கள் கேள்வி கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்திற்கும் விளக்கம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது யூதர்கள் ஒரு எப்படி செய்றாங்க, இந்த நபி எப்படியாவது நம்ம மடக்கிறணும், ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இவரை திணறடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே யூதர்கள் சில கேள்விகளை கேட்கிறார்கள். அப்படி கேட்கக்கூடிய கேள்வியில் ஒரு கேள்வி என்னவென்றால், உயிர் பற்றி என்ன சொல்றீங்க, ரூஹ் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கப்படுகிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லிட்டாங்களா? இல்லை. ஏனென்றால் அவர்கள் பேசுவதெல்லாம் வஹீ செய்தியை மட்டும்தான், அவர்கள் சொல்வதெல்லாம் மார்க்க செய்தியை இறைவன் புறத்திலிருந்து கேட்டு சொல்வது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. அப்போ அந்த ரூஹ் பற்றி கேட்கப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக பதில் சொல்லவில்லை. சிறிது நேரம் காத்திருக்கிறார்கள். இறைவனிடத்திலிருந்தே வஹி வருகிறது. ரூஹ் என்பது இறைவனிடத்திலே கையில் இருக்கக்கூடியது, அது பற்றிய ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று இறைவன் புறத்திலே வஹியை வாங்கி அந்த ரூஹி என்றால் என்ன, அது பற்றிய அறிவு உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்ற செய்தியை இறைவன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ எந்த இடத்தில் எந்த கேள்வி கேட்கப்பட்டாலும் அதற்கு தன் மன இச்சையின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியதே இல்லை, பதில் சொல்லியதும் இல்லை. இன்னொரு இடத்துல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபிய தோழர் கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? ஒருத்தர் நன்மையை எதிர்பார்த்து புறமிதுகு காட்டாமல் போர்க்களத்திலே போர் புரிந்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடுமா என்று கேட்கிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்,
கேஸ் அடுப்பு, மிக்சி, கிரைண்டர் வேலை பார்த்து.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நன்மையை எதிர்பார்த்த அடிப்படையில் போர் புரிகிறார்களே, அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அவருக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சரியா? இல்லை, தவறு. உடனே அல்லாஹ் வஹீ செய்தியை இறக்குகிறான். என்னிடத்திலே இப்போது கேள்வி கேட்ட நபர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடுகிறார்கள்.
அவர்கிட்ட சொல்கிறார்கள், நீங்க என்ன கேட்டீங்க திரும்ப கேளுங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்டது என்னவென்றால், புறமுதுகு காட்டாமல் நன்மையை எதிர்பார்த்து யாராவது போர்க்களத்தில் சண்டை போட்டு ஷஹீதாக்கப்பட்டால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்குமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாம் கிடைக்கும் கடனை தவிர, கடன் இருந்தால் அவருக்கு அங்க சொர்க்கம் என்ன செய்யப்படும், அது ஒரு தடையாக அமைந்துவிடும் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவராக இருந்தாலும் தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையிலே தான் விரும்பியதை மார்க்கமாக ஆக்க முடியாது என்பதை இஸ்லாத்தினுடைய இந்த குர்ஆன் வசனமும் இந்த ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறதா இல்லையா? பாருங்க, ஒரு நபித்தோழர்கள் செய்கிற சில செயல்களை செய்கிறார்கள். புகாரிலே 5063வது செய்தியாக வருகிறது. நன்மை என்ற பெயரால் அவர்கள் செய்யக்கூடிய செய்தி. அவர்கள் நன்மையை நாடித்தான் செய்கிறார்கள். இறைவனிடத்தில் அதிக நன்மையை பெற வேண்டும், அதன் மூலமாக எப்படியாவது சொர்க்கத்தை அடைந்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செய்கிறார்கள். தவறான நோக்கம் இல்லை, நன்மை என்று நினைத்து செய்கிறார்கள். மூன்று மனிதர்கள், இந்த மூன்று மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையையும் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் குறித்தும் அன்னை ஆயிஷா அவர்களிடத்திலே கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போ ஆயிஷா அவங்க சொல்றாங்க, குர்ஆனாகவே இருந்தது என்று சொல்லி முடித்துவிட்டு இவர்களுக்குள்ளாகவே ஒரு பேசி முடிவுக்கு வராங்க. இந்த மூன்று நபித்தோழர்களும், ரசூலுல்லாஹ் பக்கத்துல நாம போக முடியுமா, அவங்க எப்பேற்பட்ட ஆளு, எவ்வளவு அமல் செய்வாங்க, என்னெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி தங்களுக்கு தாங்களே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாரு ஒரு மனிதர், நான் தொழுது கொண்டே இருக்க போகிறேன் அப்படிங்கிறார். இன்னொரு மனிதர், நான் காலமெல்லாம் நோன்பு நோக்க போகிறேன் அப்படிங்கிறார். இன்னொரு மனிதர், நான் பெண்களை திருமணம் செய்ய மாட்டேன் என்கிறார். இதெல்லாம் என்ன காட்டுது? இறைவன் இந்த மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த தூதர் அமைத்ததை போல் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்லாத்தினுடைய மார்க்க சட்டங்களை சொல்லி இருக்கிறான். ஆனால் இந்த மூன்று மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? இறைவனுடைய தூதருக்கு இறைவன் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு சட்டங்களை மீறி என்ன செய்கிறார்கள்? நான் தொழுது கொண்டே இருக்க போகிறேன் அப்படிங்கிறார். தொழுது கொண்டே இருப்பதற்காகத்தான் இந்த மார்க்கம் சொல்லியிருக்கா? இல்லை. நீ ஐவேளை தொழுதால் மட்டும் போதும். ஐவேளை தொழுகையை நீ சரியான முறையில் கடைபிடித்தால் மட்டும் போதும். நீ விரும்பினால் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதால் போதும். அதை விட்டுவிட்டு கூடுதலாக நீ செய்யும் போது இறைவன் சொன்ன சட்டத்தை மீறிய ஒரு குற்றம் வருகிறது. இதனால் அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? அந்த இடத்தில் கண்டிக்கப்படுகிறார்கள். அதற்கடுத்து பாருங்க, நோன்பு. நோன்பு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு வணக்கம். அதுவும் ரமலான் மாதத்தில் என்ன செய்யப்படுகிறது? ஒரு மாதம் நோன்பு பிடிக்கிறோம். அந்த நோன்பிற்கு பிறகாக நீங்கள் விரும்பினால் மாதத்தில் 3 நோன்புகளை பிடித்துக் கொள்ளலாம். அந்த 3 நோன்பு உங்களுக்கு பற்றவில்லை என்றால், போதுமான அளவு இல்லை என்றால், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைபிடித்த நோன்போடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி விட்டார்கள். லிமிட், எல்லை நிர்ணயித்து விட்டார்கள். அதுக்கு மேல நோன்பு பிடிக்க கூடாது என்று நபி தோழர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? பாடம் நடத்துகிறார்கள். அப்ப அங்கேயும் மார்க்கம் என்ற பெயரால் வரம்பு மீறி இறைவனுடைய செய்திகள் நீ என்ன செய்ய முடியாது, கடைபிடித்து விட முடியாது. அதுக்கடுத்து பாருங்க, திருமணம் செய்ய மாட்டேன், பெண்களை தொடவே மாட்டேன் என்ற ஒரு நிலைமைக்கு போறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை திருமணம் முடித்திருக்கிறார்கள், இறைவனை வணங்கி இருக்கிறார்கள், இறைவனுடைய பாதையில் நன்மையை ஏவி தீமையை தடுத்திருக்கிறார்கள், எல்லாமும் கலந்துதான் இருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், நீங்கள் இவ்வாறு செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக என்ன செய்யப்படுகிறது, மார்க்கம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மீறி இந்த மூன்று தோழர்கள் செயல்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நடைமுறையை கடைபிடிக்காதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை. நான் மார்க்கம்னு சொன்ன விஷயத்தை இறைவனிட்டிருந்து எதை வகியாக வாங்கி உங்களுக்கு மார்க்கம் என்று சொல்லி தந்தேனோ அதை விட்டுவிட்டு நீங்கள் கூடுதலாக எதை பின்பற்றினாலும் அது நிராகரிக்கப்படும், அது மார்க்கமாக ஆகாது, நீங்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஒவ்வொரு உரையை துவங்கும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு துஆவை ஓதுவார்கள். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், செய்திகளிலே சிறந்தது இறைவனுடைய திருமறை குர்ஆன் ஆகிய வேதமாகும். நடைமுறையில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் கெட்டது மிக கெட்டது மார்க்கம் என்ற பெயரால் புதிதாக உருவாக்கக்கூடிய செய்திகள். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இது எதுக்கு ஒவ்வொரு முறையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுறாங்க? மார்க்கத்தின் பெயரால் எந்த நீங்க அமலை செய்தாலும் அது இறைவனுடைய வகையில் இருக்க வேண்டும், திருமறை குர்ஆனிலே இருக்க வேண்டும், ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் அங்கீகரிக்கப்பட்டதாக அல்லது அவர்கள் செய்து காட்டியதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். ஆனால் இதை விடுத்துவிட்டு பல மக்கள் பல கொள்கையில இருக்கிறத இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மதுகப் எப்படி இருக்குது? ஒரே இறைவனை வணங்கக்கூடிய மார்க்கம், ஒரே தூதரை மட்டும் கடவுள் இறைவனுடைய கடைசி தூதராக ஏற்றுக்கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்திலே இறுதி தூதராக முகமது நபி இருக்கக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு அவர்கள் வாழும் போதே முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கத்திலே மதுகபு என்ற பெயரால தொழுகை முறை வேற மாதிரி இருக்கா இல்லையா?
ஷாஃபி மதுகப அடிப்படையில ஒரு தொழுகை முறை, ஹனபி மதுகப அடிப்படையில ஒரு தொழுகை முறை. இது வஹியா? இது வஹியினுடைய அடிப்படையில தான் நம்ம இந்த தொழுகையை தொழுகிறோமா? என்னை எவ்வாறு நீங்கள் தொழக்கண்டீர்களோ நீங்கள் அவ்வாறு என்னை தொழுவுங்கள் என்று தானே வஹி சொல்லுது. வஹியை மீறி நாம் நம்மளுடைய மன இச்சையின் அடிப்படையில் நாம் நம்மளுடைய தொழுகையை அமைத்துக் கொண்டால் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வானா? அப்ப இறைவனுக்கு நாம பாடம் நடத்துற மாதிரி இருக்குது. இறைவனத்துல போயிட்டு அல்லாஹ் நீ வந்து சரியான முறையில சொல்லி தரல, உன்னுடைய தூதர் வந்து மார்க்கத்தை முழுமைப்படுத்தல, மதுகப அடிப்படையில எங்களுக்கு தொழுகையை சொல்லி தரல, சாவி மதுகபு இப்படி தொழுதாரு, ஹனபி மதுகபுல இப்படி தொழுதாங்க என்று எங்களுக்கு நீங்கள் முறையாக சொல்லித் தரவில்லை என்று இறைவனிடத்தில் கேள்வி கேட்பதை போன்றிருக்கிறதா இல்லையா? தொழுகை மட்டுமா? இன்னும் ஷாபி மதுகபுக்கு ஒரு சட்டம், ஹனபி மதுகபுக்கு ஒரு சட்டம் என்று வஹி அல்லாத முறையைத்தானே கடைபிடிக்கிறார்கள். அதுக்கடுத்து பாருங்க, இன்னும் இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய வஹியை நீங்கள் பற்றி பிடிக்காவிட்டால் நீங்கள் நாளைக்கு போய் சேரக்கூடிய இடம் நரகமாகத்தான் இருக்கும். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா, கபர்ல இறைவன் நம்மளை அடக்கம் செய்த பிறகு இறைவன் நம்மளிடத்தை கேள்வி கேட்பதற்காக மலக்குமார்களை நிர்ணயித்திருக்கிறார். அந்த மலக்குமார்கள் நம்மிடத்துல கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி? மூன்று கேள்வி கேட்கப்படும். மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தீன் என்ன என்ற கேள்வி எல்லாம் அங்கே நம்ம கேட்கப்படும். உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய தூதர் யார் என்ற கேள்வி எல்லாம் அங்கே கேட்கப்படும். அப்படி கேட்கப்படும் போது இந்த உலகத்துல சொல்லிடலாம், இங்க இருக்கும் போது மனப்பாடம் பண்ணி சொல்லிடலாம். மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் என்றா ரப்பி இறைவன் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று நம்ம சொல்லிடலாம். உன்னுடைய தீன் எது என்று கேள்வி கேட்கும் போது என்னுடைய தீன் இஸ்லாம் என்று இங்கே சொல்லிடலாம். உன்னுடைய தூதர் யார் என்று இங்கே கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று சொல்லிவிடலாம். கபூர்ல உங்களால சொல்ல முடியுமா? நீங்கள் இந்த வாழக்கூடிய 50 ஆண்டு கால வாழ்க்கை, 60 ஆண்டு கால வாழ்க்கை, 70 ஆண்டு கால வாழ்க்கை, நீங்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறீர்களோ அத்தனை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கையில் திருமறை குர்ஆனோடு தொடர்பில் இருந்து இறைவன் காட்டிய அடிப்படையில் தூதர் காட்டிய வாழ்க்கை முறையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம இந்த கேள்விக்கு அங்க பதில் சொல்ல முடியும். உன்னுடைய இறைவன் யார் என்ற இடத்திலே கேள்வி கேட்கப்படும் போது நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்திருந்தால் நம்மால் என்ன செய்ய முடியும்? என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று பதில் சொல்ல முடியும்.
நாம இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிற மாதிரி தகடு மீதும் தாயத்து மீதும் அவுலியாக்கள் மீதும் நம்பிக்கை வச்சோம்னா நாம மறுமையில கபூர்ல கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று பதில் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. எல்லா சூழ்நிலையும் அல்லாஹ்வை சார்ந்திருந்தால் மட்டும்தான் முடியும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சார்ந்திருந்தார்கள். தன்னுடைய குடும்பத்தார் விஷயத்திலும் தன்னுடைய தந்தையினுடைய விஷயத்திலும் அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருந்தார்கள். சோதனைகள் ஏற்படும் போது நீங்கள் வணங்கக்கூடியவைகள் எல்லாம் ஷைத்தான் என்று சொன்னார்கள். இதை சொன்ன காரணத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்கள். பெற்ற தகப்பன் மூலமாக நான் உன்னை கல்லால் எரித்து கொல்வேன், இங்கிருந்து ஓடிரு என்று விரட்டக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இப்படிப்பட்ட நிலைமையிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் சொன்ன வஹியை பற்றி பிடித்திருந்தார்கள். தன்னுடைய குடும்பத்தாரை ஆள் அரவம் இல்லாத, மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவருடைய மனைவி கேட்கிறாங்க, எங்க எங்களை இங்க விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு. ஒரு தடவை கேட்கிறாங்க, ரெண்டு தடவை கேட்கிறாங்க, மூணு தடவை கேட்கிறாங்க. நான்காவது தடவை கேட்கும் போது சொல்கிறார்கள், அல்லாஹ் தான் இப்படி சொன்னானா? அப்போ அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம், அல்லாஹ் தான் இதை செய்ய சொன்னான். இறைவனுடைய வஹியை, இறைவன் சொல்லக்கூடிய மார்க்க கட்டளையை எல்லா நிலையிலும் கடைபிடித்தார்கள். வாழ்க்கையிலே உறுதியாக இருந்தார்கள். அவர்கள் போன்ற நல்லடியார்கள் கபரிலே கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லலாம். நாமளும் அல்லாஹ்வை அது போன்று சார்ந்து இருக்க வேண்டும். எந்த இன்பம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அவனே மரணிக்க செய்கிறான், அவனே உயிர்ப்பிக்க செய்கிறான், அவனே உணவளிக்க செய்கிறான், அவனே நீர் புகட்டுகிறான், அவனே நோய் ஏற்பட்டால் நோய் நிவாரணம் அளிக்கிறான் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களே, அல்லாஹ்வை எல்லா நேரத்திலும் சார்ந்திருந்தார்களே, அது போன்று நாம் சார்ந்திருந்தால் நம்மளுடைய கபரிலே கேட்கப்படக்கூடிய உன்னுடைய இறைவன் யார் என்ற கேள்விக்கு நாம் அல்லாஹ் தான் என்று சொல்ல முடியும். உன்னுடைய தீன், உன்னுடைய மார்க்கம் என்ன? இஸ்லாம்னு நாம இங்க சொல்லிடலாம், கபூர்ல சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவீங்க? இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். இஸ்லாத்துல குறைய சில விஷயங்களை கடைபிடிப்பார், சில விஷயங்களை கடைபிடிக்க மாட்டார். இஸ்லாத்துக்குள்ள முழுமையாக வரணும்னா யோசிப்பாரு, நாளைக்கு பாத்துக்கலாம், இன்னைக்கு இதை செய்யறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது என்று இஸ்லாத்தை அரைகுறையாக கடைபிடிப்பது, மதுகப்னு பேரால் வழிகட்ட கொள்கையில் இருப்பது, தரிகாக்களில் இருப்பது, சலப கொள்கையில் இருப்பது, எந்த வழிகேட்டில் இருந்தாலும் நீங்கள் என்னுடைய இறைவனுடைய அந்த வகை செய்தியை நீங்க சரியான முறையில் பின்பற்றவில்லை என்றால் வர முடியாது, அந்த கேள்விக்கு பதில் தர முடியாது, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல முடியாது. இந்த மனிதன் குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்கப்படும். இவர் முகமது நபி, இவர்தான் தூதர் என்று நீங்கள் இந்த தூதரை நீங்கள் நேசித்து அவர் சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் கடைபிடித்தால் சொல்ல முடியும்.
மதுகளுடைய வழிமுறையை பின்பற்றினால் சொல்ல முடியாது. மற்ற வழிகட்ட கொள்கையில் நீங்கள் பயணித்தால் அங்கே சொல்ல முடியாது. 50 ஆண்டு வாழ்க்கை, 60 ஆண்டு வாழ்க்கையிலே நீங்கள் அலட்சியமாக இருந்து விட்டால் கோடான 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 ஆண்டுகள் நீங்கள் சொர்க்கத்திலே வாழக்கூடிய இன்பமான வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விடுவீர்கள். இதையெல்லாம் நீ எப்படி நீ நம்புற என்று அடுத்ததாகவும் ஒரு கேள்வி கேட்கப்படும். அங்கே சொல்லப்படும், கரகத்து கிதாபுல்லா, நான் வேதத்தை படித்தேன். வேதத்தை படித்தேன் என்றால் திருமறை குர்ஆனை படித்தேன், அது உண்மை என்று நம்பினேன். சும்மா படிச்சுட்டு போறதில்ல. திருமறை குர்ஆனை படிக்கிறதுனா அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் இப்படி குர்ஆனை அப்படி படிச்சுக்கிட்டு போறதில்ல. குர்ஆனை படித்து அதனுடைய சட்டங்களை உண்மை என்று நம்பி அதை செயல்படுத்தினால் மட்டும்தான் இந்த கபருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த கேள்வி கணக்கை நாம் தாண்டி வெளியே வர முடியும். அதை விட்டுட்டு இந்த உலக வாழ்க்கையில, இந்த உலக வாழ்க்கையினுடைய மோகத்திற்காக, இந்த உலக வாழ்க்கையினுடைய கவர்ச்சிக்காக இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்முடைய முதுகு பின்னால் தூக்கி எறிந்து விட்டு தாந்தோண்டித்தனமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால், வஹீ அல்லாத விஷயங்களை வாழ்க்கை முறையாக நாம் அமைத்துக் கொண்டால் நாம் செல்லக்கூடிய இடம் அதல பாதாள நரக படுகொலிதான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், உணர வேண்டும். எனவே நமக்கு இறைவன் புறத்தில் இருந்து என்ன சொல்லப்பட்டதோ, இறைவனுடைய திருமறை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ்களையும் நம்பி நாம் களத்தில் இறங்கி செயல்படுத்தினால், நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நாம் நாளை மறுமையிலே அடையக்கூடியது மிகப்பெரிய சொர்க்கமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.